Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னென்னா முட்டையும் capsicum வச்சு தான் பண்ண போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சாஸ் எல்லாம் சேர்த்து அது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் முட்டையை வச்சு கொஞ்சம் வெரைட்டியாக பண்ணலாமே, குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணி கொடுக்கலாம். ஓகே, அப்போ என்னுடைய kala's curry world channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அது பக்கத்தில் பெல் ஐக்கான் ஒன்று வரும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மூணு ஆப்ஷன் வரும். அதில் ஆல் என்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணால் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, அப்போ நாம் அந்த ரெசிபி பண்ணுறது எப்படின்னு கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க.
அப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய எக் மஞ்சூரியனுக்காக நான் வந்து ஆறு முட்டை எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து கம்மியாக எடுக்கிறதா இருந்தால் நான் சொல்லக்கூடிய இன்க்ரீடியன்ஸுக்கு எல்லாம் அளவையும் கம்மி பண்ணிக்கோங்க. நான் குழந்தைகள்லாம் இருக்கிறதுனால இன்றைக்கி ஆறு முட்டை எடுத்துருக்கிறேன். இந்த முட்டையெல்லாம் உடச்சி இந்த பவுலில் சேர்த்துடலாம். இது வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கும்போது குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இடையில இடையில இப்படி பண்ணுறது தப்பு இல்லை. ஏன்னா நம்ம சாஸ் எல்லாம் சேர்க்குறோம், அதனால தான் அப்படி சொன்னேன். இப்போ நான் முட்டையெல்லாம் அதில் சேர்த்துட்டேன். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு பிஞ்சு சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் பெப்பர் பவுட்ரு வந்து ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா பீட் பண்ணி எடுக்கணும். விஸ்கு வச்சும் பண்ணலாம், ஸ்பூனோ ஃபோர்க்கோ எது வச்சு வேணாலும் பண்ணலாம். பீட்ரு இருந்தால் பீட்ரு வச்சு கூட பண்ணலாம். நான் இப்போ பீட்ரு எடுக்கலை, அதனால் நான் விஸ்கு வச்சு பண்ணுறேன். நல்ல மாதிரி அடித்து எடுத்துக்கணும், அது பதஞ்சு வரணும். பார்த்தீங்களா, நல்ல மாதிரி பீட் பண்ணிட்டேன். இதுக்காக நாம் இப்போ ஒரு பேன் சூடு பண்ண வைக்கலாம். சூடாகட்டும். நம்ம இதில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்தா போதும். இந்த ரெசிபிக்கு நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்க்குறேன், தேங்காய் எண்ணெயெல்லாம் சேர்க்கலை.
இப்போ முட்டையை அதில் சேர்த்துட்டோம். இப்போ வந்து ஃப்ளேம் கம்மி பண்ணிவிட்டு இதை மூடி வச்சு வேக வைக்கலாம். ஒரு எட்டு ஒம்பது நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். ஸ்டீமரில் வச்சு ஸ்டீம் பண்ணியும் இந்த எக்கை எடுக்கலாம். ஆனால் அதை விட இதுதான் கொஞ்சம் கூட நல்லதாக எனக்கு படுது. அதனால தான் நான் இப்படி பண்ணுறேன். அது வேகட்டும். இப்போ வந்து நாம் அதுக்காக ஒரு பத்து பல் பூண்டு நான் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்குது. ஓகே, இது வந்து பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம்னால ரெண்டெண்ணம் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி கேப்சிகமும் மீடியம் சைஸாக இருந்தது. அதனால் அதில் உள்ள எல்லா விதையெல்லாம் மாற்றிட்டு ரெண்டெண்ணத்தை இந்த மாதிரி ஸ்கொயர் பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இப்போ நாம் முட்டையை திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. நம்ம நல்லா பீட் பண்ணோம், அதனால தான் நம்ம சூப்பராக கிடச்சிருக்கு. நாம் வந்து இதை ஒரு பிளேட்டில் மாற்றணும். திருப்பியெல்லாம் போட்டு வேக வைக்க வேண்டிய தேவையில்லை. ரெண்டு சைடுமே நல்லா வெந்துடுச்சு. பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுக்கணும். பார்த்தீங்களா, சூப்பராக கிடச்சிருக்கு. ஆறட்டும். பீசஸாக கட் பண்ணி நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். அந்த ஃப்ரையையும் நம்ம ஒரு ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம், அப்படி பண்ணால் கூட. ஓகே, இப்போ அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். அதாவது இந்த எக்கை சின்ன சின்ன பீசஸ் ஆக்கி நம்ம கட் பண்ணி ஃப்ரை பண்ணணுமே, அதுக்காக கார்ன்ஃப்ளோரும் மைதாவும் தான் சேர்க்க போகிறேன் நான். மைதா எவ்வளோ சேர்க்குறோமோ அதுக்கு பாதி வந்து கார்ன்ஃப்ளோர் சேர்க்கணும். மைதா போடுறேன். மூணு டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துருக்குறேன். இனி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோரும் சேர்த்துடலாம்.
அப்புறம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்சு சால்ட் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம எக்கில் வந்து சால்ட்டு சேர்த்துருக்குறோம், அதனால் இதுக்கு ஒரு ரெண்டு பிஞ்சு சால்ட்டு சேர்த்தா போதும். இப்போ வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஒரு கால் டீஸ்பூனோடக்கையும் பாதி தான் சேர்த்துருக்குறேன். இதெல்லாமா நம்ம தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணணும். பாருங்கள், ரெண்டு பிஞ்சு சால்ட்டு தான் சேர்க்குறேன். தண்ணி விட்டு இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. அப்புறம் வந்து முட்டை ஆறடிச்சு நம்ம இதை கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். நம்ம வந்து முட்டையை நல்லா பீட் பண்ண நம்ம முட்டை வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. கட் பண்ணுறதுக்கு நல்லா வசதியாக இருக்குது. கொஞ்சம் டைம் எடுத்து பீட் பண்ணணும். ஓகே, இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா கூட குழந்தைகள்லாம் சாப்பிட்ரும். சின்ன சின்ன பீசஸாக ஒன்று போ ஒரு பிளேட்டில் போட்டு கொடுத்தோன்னா கூட சாப்பிட்ரும் இல்லையா? எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டேன் பாருங்கள். எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி பண்ணி வச்சிட்றேன். ரெடி ஆயிடுச்சு. ஒரு பேன் வந்து சூடு பண்ண வைக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்க்குறேன். இந்த சைனீஸ் ரெசிபிக்கெல்லாம் நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்க்கக்கூடாது. ரீஃபைண்ட் ஆயில் ஏதாவது சேர்த்துக்கலாம். சூடாகட்டும். பாருங்கள், நான் வந்து கோல்டு வின்னர் தான் சேர்க்குறேன். சூடான உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பேட்டரில் இந்த முட்டையோட பீஸை நல்லா டிப் பண்ணிவிட்டு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியது தான். பார்த்தா நிறைய வேலை மாதிரி தோணும். ஆனால் இந்த முட்டையை ஃப்ரை பண்ணுறது வரைக்கும் தான் கொஞ்சம் வேலை மாதிரி தோணும். அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். ஒரு வெரைட்டியாக பண்ணலாமே.
போட்டு ஒரு நிமிஷத்துலேயே நம்ம திருப்பி போட்டு திருப்பி ஒரு நிமிஷத்துலேயே நம்ம எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். ஏன்னா நம்ம முட்டை வந்து நல்லா வெந்தது, அந்த மாவு மட்டும் நமக்கு வெந்தால் போதும். அதனால் சீக்கிரமாக நம்ம மாற்றிடலாம் எண்ணெயிலேருந்து, டைமே ஆகாது. இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி நான் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்படி ஃப்ரை பண்ணியும் நம்ம ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். இப்போ எண்ணெயிலேருந்து மாற்றிடுறேன். மீதி உள்ளதை எல்லாமே நான் இந்த மாதிரி பண்ணுறேன். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதுக்காக நம்ம ஒரு பேன் சூடு பண்ண வைக்கலாம். அதில் ஆயில் சேர்த்துடலாம். நம்ம எல்லாமே ஹை ஃப்ளேமில் வச்சு தான் பண்ண போகிறோம். அதனால் சீக்கிரமாக ஆகிடும். சைனீஸ் ஃபுட்டெல்லாம் ஹை ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். ஆயில் சூடாகட்டும். சூடானது நாம் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கலாம். பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இதோட கலரெல்லாம் மாறிடுச்சு.
பாருங்கள், இனி நாம் எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோமே ஸ்கொயர் பீசஸாக இந்த மாதிரி, அதையும் சேர்த்துடலாம். அது வந்து ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வ வதக்குனா போதும். அப்படி வதங்கின உடனே நம்ம அந்த கேப்சிகத்தையும் சேர்த்துட வேண்டியதுதான். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கினா போதும். கேப்சிகத்தை போட்டுடலாம். கேப்சிகம் போட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, கொஞ்சமாக வதக்கி விட்டால் போதும். ஏன்னா ரொம்ப வதக்குனா கேப்சிகம் வந்து ஒரு மாதிரி ஆகிடும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் சாஸ் எல்லாம் சேர்க்கணும். நாலு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், இது வந்து ஆறு முட்டை ஆனாலும் நான் இவ்வளோ சேர்க்குறேன். மூணு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த சா சாஸோட பச்சை வாசம் எல்லாம் போகணும். நீங்கள் மூணு முட்டை எடுக்கிறதா இருந்தால் அந்த சாஸ் எல்லாமே பாதியாக எடுத்துக்கோங்க. நல்லா சூடாகிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப்பு தண்ணி சேர்க்குறேன். எல்லாமே நமக்கு சேர்ந்து கிடைக்கணுமே, அதனால தான். இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோரை கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். அப்போ தான் அந்த கிரேவி வந்து கொஞ்சம் ஒரு இதாக இருக்கும், கொஞ்சம் திக்காக இருக்கும். ஏன்னா நம்ம சப் சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இனி உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி வேணும்னு தோணுன்னா நீங்கள் அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் கூட இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கொஞ்சமாக சால்ட் சேர்க்குறேன். சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தது.
ஏன்னா நம்ம சாஸில் எல்லாமே சால்ட் இருக்கும், நம்ம எக்கில் வேறு சால்ட் இருக்குது. அதனால் சால்ட் ரொம்ப பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய எக்கை அதில் போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த சாஸ் எல்லாம் எல்லா இடத்துலையும் படும்படியாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்படி இருந்தால் தான் நமக்கு சப்பாத்தியெல்லாம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இனி வந்து நம்ம கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி தழையை கூட சேர்த்துக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. இப்போ கரெக்டாக கிடச்சிருக்கு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இது வந்து ஃப்ரைட் ரைஸு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆப்பம், தோசை, சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன் இந்த எக் மஞ்சூரியன். கட்டாயம் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.